குறிவைக்காதே, குறிவைக்காதே. பிள்ளையானை குறிவைக்காதே, குறிவைக்காதே.
உண்மையை கண்டறி. குறிவைக்காதே, குறிவைக்காதே. பிள்ளையானை குறிவைக்காதே.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலை திசை திருப்பாதே, உண்மையை உலகறிய செய் எனும் தொனிப்பொருளில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை பகிரங்கப்படுத்த கோரி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆதரவாளர்கள், தொண்டர்கள், உறுப்பினர்கள், நலன் விரும்பிகளால் இன்றைய தினம் மாபெரும் கண்டன பேரணியானது மட்டு நகரின் மத்தியில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அண்மையில் சுவிஸ் நாட்டில் அரசியல் தஞ்ச கோரிக்கைக்காக கன்சீர் அசாத் மௌலானாவினால் முன்வைக்கப்பட்ட வாக்குமூலத்தினை மையப்படுத்தி சேனல் 4 தொலைக்காட்சியினால் சித்தரித்து வெளியிடப்பட்ட காணொலியானது ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் ஒளிந்துள்ள உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்கச் செய்ய போலி தேசியவாதிகளாலும் இஸ்லாமிய கடும் போக்குவாத பயங்கரவாத அமைப்புகளாலும் முன்னெடுக்கப்படும் சதித்திட்டம் எனவும் அதனை முறியடித்து நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உண்மையை உலகறிய செய்ய வேண்டும், இஸ்லாமிய பயங்கரவாதம் மீண்டும் தலை தூக்குவதை தடுக்க வேண்டும் போன்ற பல விடயங்களை முன்வைத்து குறித்த ஆர்ப்பாட்டம் பெருந்திரளானோரின் பங்களிப்புடன் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது.
கண்டறி, கண்டறி.
உண்மையை கண்டறி.
கண்டறிவோம், கண்டறிவோம்.
அன்பார்ந்த போலி தேசியம் பேசுகின்ற தேசியவாதிகளே, நீங்கள் 5 வருடம் எமது தலைவரை உங்கள் ஆட்சி காலத்திலே சிறையில் அடைத்து மூட்டையில் படுக்க வைத்திருந்தீர்கள். ஆனால் நீங்கள் அடைத்ததின் பயன் 5 வருடத்தின் பின் ஒரு pillaiyan பல பிள்ளையானை உருவாக்கி இருந்தார். இன்று கிழக்கிலே பல தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு வடக்கு தேசியமும் வடக்கு டயஸ்போராவும் கிழக்கை அழிப்பதில் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த கிழக்கு வாழ் மக்களே, கிழக்கு புதிதாக உருவாகி கொண்டிருக்கின்ற இளைஞர்களே, நீங்கள் கிழக்கு மண்ணை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் இந்த போலி தேசியவாதிகளுக்கு தகுந்த பாடம் படிப்பிக்க வேண்டும். அன்பார்ந்த இளைஞர் யுவதிகளே, நீங்கள் உணருங்கள், ஒவ்வொருவரும் உணருங்கள். பழைய புளித்த அரசியலை மீண்டும் மீண்டும் மறைக்க வேண்டாம். இன்று எமது மண்ணை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஜனநாயக உரிமையில் போராட வேண்டியவர்கள். உண்மையை கண்டறிந்து அனைவரும் படித்த பண்புள்ளவர்கள். எது உண்மை, எது நீதி, இந்த பச்சிளம் குழந்தைகளையும் எனது சகோதரங்களையும் ஈவிரக்கமற்ற முறையிலே குண்டு வெடித்து அழித்த வேளையிலே நாங்கள் உதிரம் முழுக்க வைத்தியசாலையிலே நின்று போராடினோம். தமிழ் தேசியம் பேசியவர்கள் அனைவரும் வீட்டிலே இருந்து கொண்டு ஊடக அறிக்கை விட்டுக் கொண்டிருந்தார்கள். அன்பார்ந்த மக்களே, இதை உணர்ந்து நீங்கள் இந்த போராட்டத்துக்கு மென்மேலும் நீங்கள் பலம் சேர்க்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு ஆவண தொகுப்பு என்கின்ற பெயரில் வெளியிடப்பட்டிருக்கின்ற 2019ஆம் ஆண்டு இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு வெடிப்பு சம்பந்தமாக முற்றிலும் புனையப்பட்ட, சித்தரிக்கப்பட்ட புதிய புரளியை கிளப்பியிருக்கின்ற இந்த சேனல் 4 தொடர்பாக அரசியல் அரங்கிலும் பல்வேறு கருத்தாளர்கள் போய்க் கொண்டிருக்கின்றது. வருடா வருடம் மனித உரிமை பேரவை கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற போது இவ்வாறான நாடகங்கள், துணை சித்திரங்கள் வெளிவருவது யாவரும் அறிந்தது. அந்த வகையில் இம்முறை புகலிட கோரிக்கையினை முன்வைத்து புகலிடம் கோருவதற்காக சென்ற அசாத் மௌலானா அவர்களின் புகலிட கோரிக்கையினை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி உண்மைக்கு மாறான கிழக்கு தலைமைகளை ஒடுக்கி உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு குற்றவாளிகளை படுபாதக செயலை செய்த அந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில், மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதலில் ஈடுபட்ட சூத்திரதாரிகளை காப்பாற்றுவதற்கான சதிவலை பின்னப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் அது எழுந்திருக்கின்றது. நீதிமன்றங்களில் விசாரணை சென்று கொண்டிருக்கின்ற போது சில விசாரணைகள் தொடர்பாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டு மேலதிக விசாரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதும் இந்த வஹாபிச தீவிரவாதிகளை, அதன் சூத்திரதாரிகளை தப்ப வைப்பதற்காக இந்த புகலிட கோரிக்கையினை முன்வைத்த அசாத் மௌலானாவை ஊடகமாக பயன்படுத்தி புனையப்படுகின்ற இந்த கட்டுக்கதையினை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். கிழக்கில் தலைமைகள் உருவாகக் கூடாது என்பதற்காக கிழக்கில் அரசியல் ரீதியாக மக்களை தெளிவுபடுத்தி விழிப்படைய செய்து கிழக்கு மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி பணிகளையும் கிழக்கு தமிழர் இருப்பையினையும் நிலைப்படுத்தி இருக்கின்ற கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் பிள்ளையானன் அவர்களையும் சிறையில் இருந்த போது இந்த குண்டு தாக்குதலுடன் தொடர்புபடுத்தி திசை திருப்பி குற்றவாளிகளை தப்ப வைக்க விடக்கூடாது என்பதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கின்றோம். இந்த புனையப்பட்ட கட்டுக்கதையினூடாக வெளிப்படுத்தி இருக்கின்ற இந்த சேனல் 4 தொடர்பாக தீர்க்கமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். இல்லையே குற்றவாளிகள் தப்பித்து விடுவார்கள் என்கின்ற ஐயத்தின் அடிப்படையில் முதற்கட்டமாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இந்த கண்டன பேரணியினை ஒழுங்கு செய்து நடத்தி இருக்கின்றது. இது வெறும் ஆரம்பம் மாத்திரமே. இந்த பச்சிளம் குழந்தைகளையும் இலங்கையில் மிக படுபாதக செயலையும் செய்து வணக்க ஸ்தலங்களில் குண்டு வைத்து அப்பாவி சிறுவர்களையும் கொன்று குவித்த இந்த வஹாபிச தீவிரவாதிகளுக்கு எதிராக, தீவிர சக்திகளுக்கு எதிராக அதன் பின்னணியில் இருக்கின்ற கருப்பொருளை கண்டறியும் வரை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இந்த பயணமானது தொடரும். ஆகவே இதை உணர்ந்து அரசியலுக்காக இதனை தமது மக்களை மிக அடிமுட்டாளாக நினைத்துக் கொண்டு தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைமைகள், குறிப்பாக வெளிநாட்டில் புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்ற சில டயஸ்போராக்கள் இணைந்து இங்கிருக்கின்ற அரசியல் வங்குரோத்தில் இருக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற தலைவர்களும் இதற்கு தூபம் போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வாறு 70ஆம் ஆண்டு தோல்வியடைந்த அந்த அரசியல் தலைமைகள் 77ஆம் ஆண்டு இளைஞர்களின் கையில் ஆயுதங்களை திணித்து தங்களது அரசியல் கதிரைகளை பாதுகாப்பதற்காக எடுத்த படுபாதக செயல் போன்று இன்றும் வஹாபிச தீவிரவாதிகளை காப்பாற்றி அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த சூத்திரதாரிகளை தப்ப வைப்பதற்காக கிழக்கில் தங்களுக்கு போட்டியாக இருக்கின்ற சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் pillaiyan அவர்கள் மீது குறிவைத்து அவரை ஒடுக்க முடியும், கிழக்கு தலைமைகளை அடக்க முடியும், தொடர்ந்தும் தமது அரசியல் வங்குரோத்து நிலைமையினை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்க முடியாது என்பதற்காக பல்வேறு விதமான புரளிகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் தெளிவாக இருக்கின்றோம். நேற்றைய முன்தினம் ஒரு ஊடக அமர்வு நடத்தியிருந்தார்கள். கொலை செய்யப்பட்டவர்களுக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டுமா? நாங்கள் மிக தெளிவாக இருக்கின்றோம். ராஜன் சத்தியமூர்த்தி ஐயா, நிமலன் சவுந்தரநாயகம், கிங்ஸ்லி ராஜநாயகம் ஐயா போன்ற பல்வேறு தலைவர்கள் இங்கு கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான விசாரணையும் ஒழுங்காக நடத்தப்பட வேண்டும் என்பது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மிக தெளிவாக இருக்கின்றது. நாங்கள் சட்டத்தை மதிக்கின்றோம். சட்டத்தின் அடிப்படையில் நீதியான விசாரணை நடத்தப்பட்டு அனைத்து கொலைகளுக்கும் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும். நாங்கள் எந்த கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் சொல்லியிருந்தார், நான் எந்த நீதிமன்றத்திற்கும் வர தயாராக இருக்கின்றேன், ஆனால் குற்றவாளிகள் தப்பித்து விடக்கூடாது, வகாபிச தீவிரவாதிகள் தப்பித்து விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் ஒரு தடவை மதத்தின் பேரால், வகாபிசத்தின் பேரால் தீவிரவாத சக்தி உருவாக்கி அப்பாவியர்கள் பலி கொள்ளப்படக்கூடாது என்பதில் நாங்கள் மிக உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இந்த விசாரணையை திசை திருப்பி குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க முனைகின்ற அந்த சக்திகளை, குறிப்பாக வகாபிச தீவிரவாதிகளுக்கு குழந்தையாக இருக்கின்ற அதே போன்று இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற வங்குரோத்து அரசியல் செய்வர்களை நாங்கள் தெளிவாக கேட்டுக் கொள்கின்றோம். இவ்வாறு மக்களை அடகு வைத்து குற்றவாளிகளை தப்பிக்க வைக்க முயற்சிப்பதை நீங்கள் விடுத்து மக்களுக்கு ஏதாவது நல்ல விடயங்களை சொல்லுங்கள். உண்மையான குற்றவாளிகளும் சூத்திரதாரிகளும் கண்டுபிடிக்கும் வரை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும். கிழக்கு தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களை குறிவைத்து எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் கடந்த 5 வருடங்களாக நல்லாட்சி அரசு என்கின்ற பேரில் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களை பயங்கரவாத இலங்கையில் இருக்கிற அதிஉச்ச சட்டமான பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலம் சிறைப்படுத்தினீர்கள். ஆனால் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களின் நேர்மையும் சமூகத்தை வழிநடத்துகின்ற பொறுப்பும் சகிப்புத்தன்மையும் இன்று மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு கிழக்கு மாகாணத்தில் அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கான பொறுப்பினை ஒதுக்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவரின் மீது பழி போட்டு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக சென்று விட்டார். ஆகவே மக்கள் நன்கு உணர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறான போலியான சித்தரிக்கப்பட்ட இந்த சேனல் 4 தொடர்பாக தீர்க்கமான விசாரணையை இலங்கை நீதித்துறை மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலம் உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும். வாபிசருக்கும் அதே போன்று இதற்கு துணை போகின்றவர்களும் சமூகத்தின் முன் அடையாளப்படுத்தப்பட வேண்டும்.